Welcome to Face Mask தர்க்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்குன்ற ஒரு செல்வாக்கு இப்போ கம்மியாயிட்டே வருது. ஸோ இரட்டை இலை வழக்கு பார்த்தீங்கன்னா இந்த உட்கட்சி விஷயமாக பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் ஸோ அந்த இன்வால்மெண்ட்டான வழக்கு பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி வந்து ஸோ இப்போ தீர்ப்பு வரப்போகுது ஒரு சூழ்நிலையில். இப்போ செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா தன்னோட அதிருப்தியை காமிச்சிருக்காரு. என்ன அதிருப்தியும் பார்த்தீங்கன்னா, ஸோ எடப்பாடி பழனிசாமி கலந்துக்கிற ஒரு விழாவில் செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா வருவான்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனால் வரவே இல்லை. ஸோ எதனால் வரலன்னு சொல்லிட்டு கேட்கும்போது வந்து உட்கட்சியில் எல்லாருமே ஒரே அணியில தானே இருக்காங்க, ஸோ ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருக்கலாம். ஆனால் வெளிப்படையாக பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் சொன்ன விஷயம் அது முன்னாள் முதலமைச்சர் அந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படம் இல்லாததுனால தான் நான் வரலன்ற மாதிரி. அப்போ முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போறதில்லைன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்துட்டு தான் பார்த்தீங்கன்னா ஸோ தீர் தீர்க்கமாக இருந்திருக்காரு. ஸோ இதுவே அதிருப்தி காமிச்சனால உட்கட்சியிலே ஏகப்பட்ட பிரச்சனைன்றது வெளிப்படையாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா முதர்ந்தே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மோதல் இந்த எம்பி எலெக்ஷன் முன்னாடி இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு வருடமா இந்த மோதல் நீடிச்சிட்டு இருக்கதா சொல்றாங்க. இப்போ கோகுல இந்திரா முன்னாள் அமைச்சரும் பார்த்தீங்கன்னா தன்னோட அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ மாவட்ட செயலாளர் இருக்கார் சத்யா. சத்யா பார்த்தீங்கன்னா இனி வந்து பெரிய லெவலில் அழைப்பு விடுக்கிறது இல்லை கட்சி ஒரு மீட்டிங்னாலுமே. ஸோ என்னோட புகைப்படத்தை பேனரில் போடுறதில்ல, ஸோ என்னோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா தவிர்க்கிறாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கள ஆய்வில் பார்த்தீங்கன்னா கோகுலேந்திரா பேசுனதான் மிகப்பெரிய அதிர்ச்சி. முன்னாள் அமைச்சரே பேசும்போது பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய லெவலில் பேசும் பொருளாக இருக்குது. ஏன்னா ச சத்யான்றவர் பார்த்தீங்கன்னா மாவட்ட செயலர் இருக்கார், எடப்பாடி பழனிசாமியோட தீவிர ஆதரவாளர். அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ கோகுலேந்திரா பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஆதரவு மனநிலைக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை சசிகலா ஆதரவு மனநிலைக்கும் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போகிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு. விரைவில் பார்த்தீங்கன்னா இந்த திருச்சி மாநாட்டை திறந்து சேலத்தில் சென்னையில் பார்த்தீங்கன்னா தலைநகரத்தையும் பார்த்தீங்கன்னா ஒரு மாநாடு நடக்கும்ன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அது விரைவில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை வந்து ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கணுன்ற மாதிரி ஒரு ஒரே ஒத்தை காலில் நின்றுட்டாருன்னா முடிஞ்சு. இப்போ வேலுமணி கூட பார்த்தீங்கன்னா டெல்லியில தனக்கோட செல்வாக்க காமிச்சிட்டாரு. எடப்பாடி பழனிசாமி ஒரு பீதியில தான் இருக்காரு. ஸோ இந்த பீதி மேல பீதியா பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் எடுத்த முடிவு சசிகலா பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படி போனா போயிட்டாருன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு வந்துடும். ஏன்னா வந்து சின்ன முடங்குற ஒரு சூழ்நிலை உருவாக போகுது அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லா தெரியும் சின்னத்தை முடக்கிறாதீங்கன்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இது எதனால சின்னத்தை முடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னா, ஏன்னா வழக்குல நிலுவையில் இருக்கு, ஒரு தரப்பு கொண்டு கொடுக்க கூடாது. அப்போ ஒரு தரப்பு கொண்டு கொடுத்தீங்கன்னா அது வந்து அது எப்படி நியாயமாகுன்ற மாதிரி வழக்கு நிலுவையில் இருக்கும் போது சிவில் வழக்கு முடிஞ்சோன்னா பார்த்தீங்கன்னா ஸோ வெற்றி யார் பெறாங்களோ அவங்களுக்கு கொடுங்கன்ற மாதிரி அந்த சிவில் வழக்கு முடிகிறதுக்கே பார்த்தீங்கன்னா பல வருட காலம் ஆயிரும். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்ற தேர்தல் வருது, பொது தேர்தல் வருது. அப்படி இருக்க பட்சத்தில் சின்னம் இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் யாருமே இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸ்வீட் பேக்ஸ் எவ்வளோ அள்ளி கொடுத்தாலும் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஜெயலலிதா ஆதரவாளர் எம்ஜிஆர் ஆதரவாளர் பெரிய லெவலில் தவிர்க்கிறாருன்ற ஒரு குற்றச்சாட்டு. ஸோ பொறுப்பில் இருந்த நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாற்றிட்டார். ஜெயலலிதா விசுவாசிகள், ஜெயலலிதாக்கான பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் இருந்தவங்கலாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சிட்டான்ற மாதிரி ஒரு விஷயம். ஏன்னா அவங்கெல்லாம் குரல் கொடுப்பாங்க, அதாவது எதிர்த்து பேசுவாங்க எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா கே சி பழனிசாமி எல்லாம் எம்ஜிஆர் காலத்து ஆளு, அதனால பார்த்தீங்கன்னா நீக்கிட்டாரு. ஓபிஎஸ் என்னைக்குனாலும் பிரச்சனை தான். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நீக்கிறதுக்கு வந்து டெல்லி தான் உதவுச்சு. ஸோ எதனால டெல்லி உதவுச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்கணும். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எப்படி முதலமைச்சரானா, ஜெயலலிதா பார்த்தீங்கன்னா சிறைக்கு போகும்போது ஜெயலலிதா ஆதரவோட பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் முதலமைச்சரானவர், ஜெயலலிதாவால் அடையாளம் காட்டப்பட்டவன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்கு. ஸோ ஓபிஎஸ் கட்சி இருந்துச்சுன்னா பார்த்தீங்கன்னா டெல்லி, அதாவது பாஜக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நுழையறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதனால தான் எடப்பாடி பழனிசாமி உதவி பண்ணாங்க. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா நினைச்ச தலைமையை கொண்டு வரலாம், சசிகலாவும் கொண்டு வரலாம். சசிகலாவும் ஓபிஎஸும் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பாணியில் இறங்கினா ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கட்சியை வந்து மீட்டெடுக்க முடியும். இரட்டை இலை சின்னத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல கணிசமாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது ஜெயலலிதா இருக்கிற காலகட்டம் அந்த அளவுக்கு செல்வாக்கு இல்லாட்டியும் ஓரளவுக்கு செல்வாக்கராக இருக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு தனி கட்சியை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா டெல்லிட்ட சொல்லும்போது டெல்லி இதனால தான் ஆதரவு கொடுத்துருக்கு. டெல்லிக்கு ஒரு பயம், ஓபிஎஸ் விஸ்வரூபம் எடுத்துருவாரா அப்படின்ற மாதிரி. ஸோ சசிகலா விஸ்வரூபம் எடுத்துருவாங்களான்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க பொறுமையாக இருக்காங்க. ஸோ மாறுன்ற ஒரு நம்பிக்கையில் இருக்காங்க சொல்கிறாங்க. ஸோ வழக்கில் ஏதாச்சும் ஒரு மாற்றம் ஏற்படும். இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா கூட்டணி வர்றதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியிலேருந்து விட்ட வந்தனால தான் பார்த்தீங்கன்னா ஆட்சி இழந்துட்டாங்க, அவரே தோத்துட்டாரு. ஸோ அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் வரதுக்கான நிலைமை இருக்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக நின்று ஜெய் அவரை தோக்கடிப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா அப்போ அந்த மாதிரி கிடையாது. சின்னத்தை பிடிங்கிட்டா மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சசிகலா ஓபிஎஸ் பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதிமுக மேலே சவாரி ஏறி அப்படியே பாஜக பார்த்தீங்கன்னா கரை ஒதுங்கணும் தான் பார்க்குறாங்க தவிர்த்து அதிமுக ஆட்சிக்கு வரணுன்றதை பார்க்கல. அதிமுக தயவுலாட பார்த்தீங்கன்னா பாஜக எப்படியே முன்னேறி அதிமுக இடத்த வந்து பிடிக்கணும் தான் எண்ணமாக இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா உணர்ந்து எல்லாருமே ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அழுத்தம் எல்லாருமே கொடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கவே இல்லை. ஆனால் இப்போ ஒரு மாற்றம் ஏற்படுது. நாங்கள் கொள்கை ரீதியாக பார்த்தீங்கன்னா மாற்ற மித்த கட்சியோட வந்து கூட்டணி வைப்போம், அந்த தேர்தல் மட்டும் தான் கூட்டணி, அந்த தேர்தல் முடிஞ்சிருச்சுன்னா அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க அப்படின்ற மாதிரி இது வந்து பாஜகவோட கூட்டணின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பேச்சு இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லைன்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி இப்போ மாற்றி பேசுனால எடப்பாடி பழனிசாமிக்கு தொண்டர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி தைரியமாக வந்து பாஜக எதிர்ப்பார் எதிர்ப்பான்ற மாதிரி இருக்கும்போது இப்போ சரண்டர் ஆகிற மாதிரி இருக்கேன்ற மாதிரி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. சார் ரகசிய சந்திப்பு தான் பார்த்தீங்கன்னா பண்ணணும்னு பார்க்குற எடப்பாடி பழனிசாமி பாஜக தலைவரில் மூத்த தலைவராக இருக்க அமித்ஷா சந்திக்கின்ற மாதிரி அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தார். பட் சந்திக்கவே இல்லை. ஆனால் வேலுமணியால சந்திக்க முடியுது, எடப்பாடி பழனிசாமியில சந்திக்க முடியலன்னா அப்போ வேலுமணிக்கு செல்வாக்கு இருக்காங்கன்னா செல்வாக்கு இருக்கு, வேலுமணி வச்சு ஏதோ பண்ண பார்க்குறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடியோட மகன் முறை கொண்டு புலம்பிட்டு இருக்கதா சொல்றாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா நேரடியாக பாஜகவோட சந்திப்பு நடந்துச்சுன்னு நியூஸ்ல வரணுன்ற சொல்றதா பாஜக எதிர்பார்ப்பு. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட வந்து பாஜகவை சேர்ந்த ஒரு சிலர்கிட்ட பேசி ஸோ இந்த இன்கம் டேக்ஸ் ரைடு அது விஷயமா பேசியிருக்காரு. ஆனால் அவங்கெல்லாம் கைவிட்டுட்டாங்க, நீங்கள் முதல் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துங்க, அதுக்கப்புறம் அதை பார்த்துக்கலான்ற மாதிரி. ஸோ தொடர்ந்து இதே ஒரு சிக்கலாகவே தான் இருக்குது. கூட்டணி பேச்சுவார்த்தை இல்லாமல் எந்த விஷயத்துக்குமே வந்து எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணாதீங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மூஞ்சி அடித்த மாதிரி பேசியிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நெருங்கிருச்சு. இப்பயும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இந்த ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்காம தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இல்லாதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, பெரிய லெவலில் செல்வாக்கெல்லாம் கம்மியாகல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் தென் மாவட்டங்களில் மொ மொத்தமாக அஞ்சு இடங்கள் டெபாசிட் காலி. அஞ்சு இடங்கள்ல ஒரு மாவட்டத்தையுமே பார்த்தீங்கன்னா டெபாசிட் காலின்றப்போ தொகுதி வாரியாக பார்க்கும்போது அதிக இடங்களை பார்த்தீங்கன்னா பின்னாடி தான். கன்னியாகுமரியில் விளாங்குடி தொகுதியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பின்னாடி அஞ்சாயிரம் வாக்கு தான். அஞ்சாயிரம் வாக்குன்றது பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட பார்த்தீங்கன்னா ஒப்பிட்டு பார்க்கும்போது நாம் தமிழர் முந்திரும் போல அந்த அளவுக்கு தான் பார்த்தீங்கன்னா கட்சியோட செல்வாக்கே இருக்குன்ற மாதிரி புலம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நிறைய முன்னாள் அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ திமுகவில் வந்து அமைச்சராக இருக்கவங்க தான் பார்த்தீங்கன்னா முன்னாடி அதிமுகவில் இருந்தவங்க, அதிமுகவில் இருந்தவங்க எல்லாருமே திமுக போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் தொண்டர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி போனால் அவங்களுக்கு எந்த ஒரு பதவியும் கிடைக்கல. இல்லை முன்னாள் அமைச்சர்கள், நிர்வாகிகள், மாவட்ட செயலர்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து திமுக போகிறவங்களுக்கு பதவி இருக்கு, எல்லாம் கிடைக்கும். ஆனால் தொண்டர்கள் ஒன்றுமே கிடைக்காது. அப்படின்ற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ கரண்டாக பதினஞ்சு அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா திமு திமுக இருக்கவங்க எல்லாருமே அதிமுக முன்னாடி இருந்தவங்க தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க ஒரு சில முக்கியமான நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து இப்போ வேலுமணி முதற்கொண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றிணைக்கான பணியில் பார்த்தீங்கன்னா தீவிரமாக இறங்கியிருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி தெரியும், வேலுமணியை ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ செங்கோட்டையனே பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காரு, ஜெயலலிதா புகைப்படம் எம்ஜிஆர் புகைப்படம் இல்லாதனால நான் வரலன்ற மாதிரி. ஸோ இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையன் மேல் நடவடிக்கை எடுக்க முடியுமான்ற கேள்வி இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு வட்டச்செயலாளர் உதயகுமார்னு சொல்றாரு, வட்டச்செயலாளர் இருக்கவர், அந்த முன்னாள் அமைச்சர் உதயகுமார் கிடையாது, ஆர்பி உதயகுமார் கிடையாது, இன்னொரு உதயகுமார். அவர் போலி அடையாள அட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாங்கள் வந்து பண்ணி வச்சுருக்கோம், கட்சியில் யாருமே இணைய மாட்டாங்க, கட்சியில் பார்த்தீங்கன்னா அந்த போலி அடையாள அட்டை பார்த்தீங்கன்னா என்ன உறுப்பினர்கள் வேறு கட்சியில் இருக்கவங்களும் உறுப்பினராக போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனை வந்து மிகப்பெரிய லெவலில் தலைமை தீர்த்து வைக்கணும்னு சொல்லிட்டு வீடியோ வெளியிட்டார். பா பார்த்தீங்கன்னா அவரே கட்சி விட்டு நீக்கிட்டாங்க. அதே மாதிரி ஆர்பி உதயகுமார் மேலே ஒரு குற்றச்சாட்டு இருக்கு, திமுக வந்து வந்தவங்களுக்கெல்லாம் பதவி, ஆனால் அதிமுக ரொம்ப வருஷமாக இருக்கவங்களுக்கு பதவி இல்லைன்னு சொல்லிட்டு. ஸோ உதயகுமார் முன்னாடியே பார்த்தீங்கன்னா சரமாரியாக கேள்வி கேட்டிருந்தாங்க தென் மாவட்டங்களில் தான். இதனால தென் மாவட்டங்கள் உதயகுமார் மிகப்பெரிய லெவலில் பின்னடைவை சந்திக்க தான் வாய்ப்பு இருக்குது. இப்போ வர்ற தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் ஸோ திருமங்கலத்தை நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. விருதுநகர் போயிடலாம், பக்கம் போயிடலாமான்னு பார்த்தீங்கன்னா அங்கே ராஜேந்திர பாலாஜி விரட்டுறாரு. ஏற்கனவே ராஜேந்திர பாலாஜி மஃபா பாண்டியராஜன் விரட்டிட்டு இருக்காரு. இப்போ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா உதயகுமாரையும் சேர்த்து விரட்டுறதா சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் thanks for வாட்சிங் the studio.